அன்பு நேயர்களே வணக்கம். தெய்வத்தாய் அப்படின்னுட்டு ஒரு அருமையான படம், 1964ஆம் ஆண்டு வந்த படம். இதில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான ஒரு அழகான திரைப்படம் இது. ரொம்ப அற்புதமான திரைப்படம். பி மாதவன் வந்து பெரும்பாலும் வந்து சிவாஜி கணேசனுடைய படங்களைத்தான் ரொம்பவும் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருடைய இந்த படத்தை அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இன்னும் சில படங்கள் கூட அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இதுக்கு இசையமைப்பு ரெட்டையர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதுக்கு தயாரிப்பு சத்யா மூவிஸ் ஆர்.எம். வீரப்பன். இதில் ஒரு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாடகங்களுக்கு வசனம் எழுதி, அதாவது நாடகங்களை இயக்கி கொண்டிருந்த பாலச்சந்தர் 64ஆம் ஆண்டில் வெளியான இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருக்கிறார். இந்த ஒரே ஒரு படத்துக்கு தான் அவர் வசனம் எழுதினார்னு நினைக்கிறேன். இந்த வாலி இது குறித்து ஒரு அழகான பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறார், பாலச்சந்தர் வசனம் எழுதுறது குறித்து யாரோ தவறாக எம்ஜிஆர் இடத்திலே சொல்லி அவர் வசனங்களை எல்லாம் அவர் தான் எழுதுறாரா என்கிற மாதிரி எம்ஜிஆருக்கு ஒரு சந்தேகம் வந்து, அப்போது வாலி வந்து சொன்னாராம், பாலச்சந்தரை பொறுத்த வரைக்கும் அவரே தான் வசனம் எழுதுவார், அவரே தான் இயக்குனார், ஒரு எழுத்து கூட மற்றவங்க எழுத மாட்டாங்கன்னு சொன்ன பிறகு எம்ஜிஆருக்கு அவர் மேலே நம்பிக்கை வந்தது. ஆனாலும் கூட அதுக்கப்புறம் எம்ஜிஆர் படங்களில் வந்து அவர் எழுதலை, எம்ஜிஆர் படங்களை வந்து டைரக்டும் பண்ணலை. பெரும்பாலும் எம்ஜிஆர் சிவாஜி படங்களை அவர் அவாய்ட் பண்ணிடுவார். ஒரே ஒரு படம் மட்டும் சிவாஜியை வச்சு எடுத்திருக்கிறார். மற்றபடி அவர் வந்து புதிய நடிகர்களை வைத்துக்கொண்டு ஒரு பரீட்சார்த்தமான முயற்சிகள், ஒரு புதுமையான கதை, இதைத்தான் அவர் செய்து வெற்றி பெற்றார். அப்படிப்பட்ட பாலச்சந்தர் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு படம் என்கிறது இதனுடைய ஒரு விசேஷங்களிலே ஒன்று. இது ரொம்ப சிறப்பான வரவேற்பை பெற்ற படம் இது. இதில் எம்ஜிஆர் ஒரு சிஐடி அதிகாரியாக நடிச்சிருப்பார். இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதை வச்சுக்கிட்டு என்டிஆர் என்ன பண்ணாருன்னா, அவர் தெலுங்கில் 65இல் ஒரு வருஷம் கழித்து அங்கே வெளியிட்டார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்குது இல்லையா, பேய் படம் வந்தால் அதே பேய் கதைகளை எழுதுறது, இல்லை ஒரு ரயிலை வச்சுக்கிட்டு கதை எழுதுனோம்னா அடுத்து அதே மாதிரி ரயிலை வச்சுக்கிட்டு கதை எழுதுறது, பஸ் பயணத்தை வச்சு எழுதுனா பஸ் பயணத்தை வச்சு எழுதுறது, ஒரு இளம் சிறார்களுடைய காதல் கதைன்னா அதே மாதிரியான கதையை கொண்டுட்டு போகிறது, அந்த மாதிரி அந்த காலத்திலே இருந்திருக்கு. அவர் எம்ஜிஆர் வந்து ஒரு ரிக்ஷாக்காரன் மாதிரி நடித்தாருன்னா அந்த ரிக்ஷாக்காரன் கேரக்டருக்கு சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் நடித்தார், பாபு. அதாவது கதைகள் வேறு வேறு களம். ஆனால் இந்த கதை, அதாவது தெய்வத்தாய் கதையே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அது தங்கச் சுரங்கமாக பின்னாடி தயார் பண்ணாங்க. இதே பி மாதவன் தான் இயக்குனார். ஆனால் அந்த படம் பெரிய அளவில் வெற்றிகரமாக ஓடலை. இந்த தெய்வத்தாய் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, தங்கச் சுரங்கம் கலர் படம். அதில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சார். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச பிறகு ராமமூர்த்தி மட்டும் இசையமைத்த ஒரு சில படங்களிலே தங்கச் சுரங்கம் ஒரு படம். இதில் ரொம்ப அழகான பாடல்கள், எம்ஜிஆருக்கென்னே எழுதின பாடல்கள். இந்த வண்ணக்கிளியே சொன்ன மொழி அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, வாலியினுடைய பாட்டு. இன்னும் ஒரு அற்புதமான பாட்டு. அந்த பாட்டு பற்றி தான் இந்த பதிவு. அந்த பாட்டு எம்ஜிஆரினுடைய கேரியரையும் வாலியினுடைய தொழிலையும் தூக்கி நிறுத்திய பாட்டு. எம்ஜிஆரை வந்து வாலியை கட்டி அணைச்சி தன் அருகிலே வைத்துக்கொண்டு ஒரு ஆஸ்தான கவி என்று புகழ்வதற்கு காரணமான பாடல்களிலே இந்த பாடல்களும் ஒன்று. அதுக்கு காரணம் வாலியும் அவருடைய எழுத்து மட்டும் கிடையாது, அந்த எழுத்துக்கு உயிர் கொடுத்து பாடிய எம்ஜிஆருக்கு என்னட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாசில் சிங்கிங் எம்பாங்க. மூக்கு வழியாக அவர் பாடுகின்ற பொழுது கொயங்கன்னுட்டு ஒரு சத்தம் ஒன்று வரும். அந்த சவுந்தரராஜனுக்கே உரிய அற்புதமான குரல். அப்புறம் அதுக்கு அழகான மெட்டு, எம்ஜிஆருக்குன்னே மெட்டு போட்ட விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இவ்வளவு சேர்ந்து தான் இந்த பாட்டை தூக்கி நிறுத்தியது. எம்ஜிஆர் பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் களத்திலே வெற்றி வீரராக வாகை சூடுவதற்கு தமிழ் திரைப்படங்களிலே அவருடைய நடிப்பு மட்டுமல்ல, அதைவிட முக்கியமான ஒரு பங்களிப்பு செய்தது அவர் படத்தினுடைய பாடல்கள். பெரும்பாலும் கொள்கை பாடல்கள் என்று சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 50-60 பாட்டு இருக்குது. இந்த 50-60 பாட்டில் கிட்டத்தட்ட 35 பாட்டுக்கு மேலே வந்து வாலி அவருக்கு எழுதியிருக்கிறார். சில பாடல்கள் புலமைப்பித்தன் எழுதியிருக்கிறார், சில பாடல்கள் வந்து அவினாசி மணி எழுதியிருக்கிறார், சில பாடல்கள் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். கண்ணதாசனும் நிறைய எம்ஜிஆருக்காக வந்து பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் எம்ஜிஆருடைய ஆஸ்தான வித்வான் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இந்த வாலி எழுதின பாடல்களிலே ஒன்று தான் இந்த பாட்டு. இது பார்த்தீங்கன்னா இதில் ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆரை நம்பி தன்னை சொல்கிற மாதிரியும் இருக்கும். மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும்னுட்டு. மூன்றெழுத்து என்பதை தமிழ்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த தமிழில் தான் இவங்க வாழ்வெல்லாம் இருக்குது அந்த மாதிரி நினச்சிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இந்த பங்களிப்பாளர்கள் எல்லாமே மூன்றெழுத்து வெற்றி பெற்றவர்கள், மூன்றெழுத்து உடையவராகவே இருந்திருக்கிறார்கள். சிவாஜி மூன்றெழுத்து, எம்ஜிஆர் மூன்றெழுத்து, தமிழ் மூன்றெழுத்து, எம்எஸ்வி மூன்றெழுத்து, இதை தூக்கி நிறுத்தி பாடிய TMS மூன்றெழுத்து. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு அது. அந்த கம்பீரமான குரலிலே வந்து TM Soundararajan மூன்றெழுத்தில் எல் மூச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உடலெல்லாம் ஒரு சிலிர்க்கும். அதற்கு அடுத்து ஒரு 2-3 சரணம் தான். அதில் இந்த உலகத்துக்கு வேண்டிய அத்தனை செய்திகளையும் ரொம்ப அழகாக கொடுப்பார். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். என்ன அழகான வரி பாருங்க. உள்ளம் என்ற ஊர் இருக்கும். எத்தனை பேர் எத்தனை பேர் எம்ஜிஆரை போற்றினார்கள். காரணமா அதை வாங்க வேண்டியது, அதை தக்க வைத்துக் கொள்வது கடமை. அதுக்கப்புறம் அவர் செய்கிறார் பாருங்க. ஒருவன் பதவியிலே வருகின்ற பொழுது, அதாவது எல்லாருக்கும் வந்து உரியது, எது அடக்கமுடம். அதில் செல்வர்களுக்கு, அதாவது பணக்காரர்களுக்கு இன்னும் இருக்கணும், இல்லாட்டி பணம் பிடுங்கிக்கிட்டு போயிடுமா. அதனால் பணக்காரர்களுக்கு இது இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அடிஷ்னல் வெல்த் அப்படின்னுட்டு திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல்னுட்டு. அந்த பணிதல் அந்த திருக்குறளில் எடுத்து ரொம்ப அழகாக இதில் காயின் பண்ணுறார் வாலி. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. ஆள் வினை உடைமைன்னு சொல்கிறார் இல்லையா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் வேதம். என்ன அழகான வரி பாருங்க. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் வேதம். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கொரு பேர் இருக்கும். கடமை அது கடமை. அதுக்கு அடுத்த சரணத்தில் எப்படி இருக்கணும், ஒரு தைரியம் எப்படி, அந்த கோழை குணம் மாற வேண்டும். ஏன்னா எம்ஜிஆர் கையை வீசி பாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான வரிகள் இது. எம்ஜிஆருடைய ஆக்டிங் பார்க்கலாம், ஒரு கையை எடுத்து இப்படி வீசுவார், இன்னொரு கையை எடுத்து இப்படி வீசுவார். அதற்கான அந்த வரிகள், வார்த்தை ஜாலங்கள் இருக்கும். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா, நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் வேதம். அது அந்த ஸ்தாயி சவுந்தரராஜனுக்கே உரிய ஒரு வாய்ஸ். வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும், என்ன அழகான வரிகள் பாருங்க. அது கீழே படுகின்ற பொழுது கோழை குணம் மாற்று தோழா, அந்த அந்த உச்சரிப்பு, அதை சொல்றது, அது ரொம்ப அற்புதமான ஒரு பாடல்களிலே ஒன்று. இந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். இன்றைக்கு கூட அது நிலைத்திருப்பதற்கு காரணம் அந்த அழகான வரிகள், அதை பாடிய சவுந்தரராஜனுடைய அற்புதமான குரல், இசையமைத்த MSVயினுடைய கம்பீரமான இசை, எம்ஜிஆர் அதை வந்து ப்ரெசன்ட் பண்ணுற விதம், அவ்வளவும் சேர்ந்து தான் அந்த பாட்டை எங்கேயோ தூக்கி நிறுத்தி வைத்திருக்கிறது.